நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி SS Manian ஜோதிடர் பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன்பிள்ளை அவர்களையும் எனது ஜோதிட மானசீக குருவான ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி இன்றைக்கு கேது என்ற கிரகத்தின் அமைப்பை பார்ப்போம். ஒரு கிரகத்தின் செயல்பாடுகள் எனப்படும் காரகத்துவங்களை வைத்து அடையாளப்படுத்தப்படுகையில் வேத ஜோதிடத்தில் ராகு போககாரகன் என்றும் கேது ஞானகாரகன் என்றும் குறிப்பிடப்படுகிறார்கள். அருளணி பொருளணி என இரண்டு பிரிவாக பிரிக்கப்படும் குரு சுக்கிர தலைமையிலான இரண்டு பிரிவுகளுக்கிடையே குருவின் நண்பர்களான சூரிய சந்திர செவ்வாயின் லக்கணங்களுக்கும் குருவின் லக்கணங்களுக்கும் சாதகமாக செயல்படும் குணத்தை கொண்டவர் கேது. ராகுவும் கேதுவும் ஒரு நேர்கோட்டின் இரண்டு எதிரெதிர் முனைகள் என்பதை வேத ஜோதிடம் நமக்கு ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஒளி உட்புக முடியாத ஒரு ஆழமான இருட்டின் கடினமான கருப்பான மையப்பகுதி ராகு என்றால், அதன் மையத்திலிருந்து விலக விலக இருள் குறைந்து கொண்டே வந்து ஒளியும் இருளும் சங்கமிக்கும் லேசான ஆரஞ்சு நிறமான ஓரப்பகுதி கேது ஆவார். இதன் காரணமாகவே நமது மூல நூல்கள் ராகுவை கரும்பாம்பு என்றும் கேதுவை செம்பாம்பு என்றும் குறிப்பிடுகின்றன. இவ்வுலகில் கிடைக்கும் மண், பெண், பொன் போன்ற சராசரி உலக இன்பங்களை அனுபவிக்க வைப்பவர் ராகு என்றால், அவ்வுலக இன்பமான அளப்பரிய ஆன்மீக அருள் இன்பத்தை அனுபவிக்க வைப்பவர் கேது ஆவார். அருளாட்சி அற்புதங்களான நமது பேராற்றல் மிக்க திருக்கோயில்களுக்கு செல்பவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக கவனித்திருக்கலாம். நம்முடைய கோயில்களில் வரிசையாக வீற்றிருக்கும் ஆழ்வார்கள் நாயன்மார்களில் பெரும்பாலானோர் கேது மற்றும் ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்கள் என்பதே அது. இன்னும் நுணுக்கமாக சொல்லப்போனால் நமது மேலான இந்து மதத்தை தலைத்தோங்கச் செய்த அருட்பெரியாளர்களான தவத்திரு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அருள் திரு மாணிக்கவாசகர், அருளாளர் சுந்தரர் ஆகிய நால்வரும் ராகு கேதுக்களின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களே. இவர்களில் சம்பந்தர் வைகாசி மூலம், நாவுக்கரசர் சித்திரை சதயம், சுந்தரர் ஆடி சுவாதி, மாணிக்கவாசகர் ஆனி மகம் என்பதே ராகு கேதுக்களின் ஞானம் தரும் பெருமையை நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கும். 9 கிரகங்களிலும் ஒரு மனிதனை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தக்கூடியவை குரு, சனி, கேது ஆகிய 3 கிரகங்களாகும். இவர்களில் கேது சுகத்துவம் பெற்ற குருவுடனும் சூட்சும வலுப்பெற்ற சனியினுடனும் தொடர்பு கொள்ளும்போது ஒருவருக்கு அளவற்ற ஆன்மீக ஈடுபாட்டினை தருவார். இதுபோன்ற அமைப்புகளில் கேதுவிற்கு வலுவான இடங்கள் என்று நமது மூலநூல்கள் குறிப்பிடும் கும்பம், விருச்சகம், கன்னி ஆகிய இடங்களில் தனுசு மீனம் ஆகிய குருவின் வீடுகளிலோ, சனியின் மகரத்தில் சூட்சம வலுப்பெற்றோ, குரு அல்லது சனியின் தொடர்பு அல்லது இணைவில் கேது இருக்கும் நிலையில் ஒருவரை ஞானத்தின் உச்சநிலைக்கு செல்ல வைப்பார். லக்கணத்துடனோ ராசி எனப்படும் சந்திரனுடனோ சுவத்துவம் சூட்ச வலுவும் பெற்று கேது சம்பந்தப்படுவாரே எனில் ஒருவரால் பிரம்மத்தை உணரும் ஞானியாக முடியும். போலித்தனமற்ற பற்றற்ற உண்மையான உலக உய்விக்க வந்த ஞான பெரியார்கள் கேதுவால் உருவாக்கப்பட்டவர்கள். அதேபோல மனம், சிந்தனை, பாக்கியம் எனப்படும் ஒரு ஜாதகத்தின் 5, 9 எனப்படும் வீடுகளோடு கேது நல்ல நிலையில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் ஒருவருக்கு ஆன்மீக ஈடுபாடு வரும். இதுபோன்ற ஜாதக அமைப்புள்ள ஒருவர் கேதுவின் சுப சூட்சும வலுவினை பொறுத்து ஒரு ஆன்மீக மடத்தின் தலைவர், ஜகத்குரு ஆகிய நிலையிலிருந்து சிறு கிராமத்து கோவிலின் பூசாரி என்ற நிலை வரை இருப்பார்.
உண்மைகளையும் ரகசியங்களையும் சூட்சமங்களையும் உணர வைப்பவர் கேதுதான். ஒருவர் ஜாதகத்தில் கேது இருக்கும் படிநிலை வலுவை பொறுத்தும் அவரது சுப சூட்சம வலுவை பொறுத்தும் ஒருவரால் தான் இருக்கும். துறையின் மறைபொருள் அம்சங்களை உணர முடியும். கேதுவினுடைய சுப சூட்சம வலுவை பொறுத்தும் ஒருவரால் தான் இருக்கும். துறையின் மறைபொருள் அம்சங்களை உணர முடியும். இது போன்ற ஜாதக அமைப்புள்ளவர்களுக்கு ஒரு பொருளின் அல்லது ஒரு கருத்தின் இன்னொரு பரிமாணம் புரியும். இது விஞ்ஞானத்திற்கும் ஆன்மீகம் எனப்படும் விஞ்ஞானத்திற்கும் பொருந்தும். விஞ்ஞானியும் ஞானியும் ஒரு கண்டுபிடிப்பாளன் என்ற வகையில் ஒரே பிரிவைச் சேர்ந்தவர்கள்தான். இவர்கள் இருவரையும் உருவாக்குவர் கேது. ஜாதகத்தில் புதன் நேர்வள பெற்று கேதுவோடு சம்பந்தப்பட்டால் அவர் விஞ்ஞானியாகவும், புதனோட குருவோ சனியோ வலுப்பெற்று அவர் கேதுவோடு சம்பந்தப்பட்டால் அவர் மெய்ஞானியாகவோ இருப்பார். அதேபோல கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் ஆகியவற்றில் சந்திரனோ லக்கணமோ அமர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நமது வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற சூட்சமங்களை உணரும் ஆற்றலும் வரும். இன்னொரு கருத்தாக ராகுவும் கேதுவும் இருவேறு கிரகங்களாக நமக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் அடிப்படையில் இவை இரண்டும் ஒரே கிரகம்தான். அதனால்தான் ராகுவும் கேதுவும் ஒரு பாம்பாக வர்ணிக்கப்பட்டு பாம்பின் தலையாக ராகுவும் வாலாக கேதுவும் உருவகப்படுத்தப்பட்டு நமக்கு சொல்லப்பட்டன. எனவே ராகு அல்லது கேது நல்ல பலன்களை தர வேண்டுமெனில் இருவருமே ஒரே அமைப்பின் ஒரே விஷயத்தின் நேர் எதிர் முனைவுகளை தொடர்பு கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த ஜாதகருக்கு எதிலும் ஒரு முழுமைத்தனத்தையும் சாதிக்கக்கூடிய அமைப்பை ராகு கேதுக்கள் தங்களது தசையில் தருவார்கள். இதற்கு உதாரணமாக இணை அமைப்புகளாக சொல்லப்படும் லக்கணம் ராசி இரண்டும் ராகு கேதுக்களின் தொடர்பில் அல்லது நட்சத்திரங்களில் இருப்பது கணவன் சதய நட்சத்திரமாகி மனைவி மகன் நட்சத்திரமாக இருப்பது போன்ற அமைப்புகளை சொல்லலாம்.
அதே நேரத்தில் ராகு தசையைப் போல பொருள் வரவை கேது தசை அளிப்பது இல்லை. பொருளை தருவது ராகு என்றும் அருளை தருவது கேது என்றும் நமது மூலநூல்கள் தெளிவாக பிரித்து சொல்வதாலேயே பொருளால் கிடைக்கும் யோகங்களை அனுபவிக்க வைக்கும் ராகு போககாரகன் என்றும், அருளால் கிடைக்கும் தெய்வீக ஞானத்தை அனுபவிக்க வைக்கும் கேது ஞானகாரகன் என்றும் ஞானிகளால் பிரித்து சொல்லப்பட்டன. இருக்கும் வீட்டின் அதிபதியின் செயல்களை பிரதிபலிக்கக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள் என்பதால் ஒரு ஜாதகத்தில் கேது பொருளை தரும் சுக்கிரனின் வீடுகளில் அமர்ந்தோ, சுக்கிரனுடன் நல்ல நிலைகள் சம்பந்தப்பட்டோ அல்லது அந்த ஜாதகத்தின் யோகாதிபதியுடன் தொடர்பு கொண்டோ இருக்கும் நேரத்தில் பொருளையும் தனது தசையில் நேர் வழிகளில் தருவார். பொருள் தரும் விஷயத்தில் ராகுவிற்கும் கேதுவிற்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், எப்படி இந்த பணம் வந்தது என்று மறைமுகமான வழிகளில் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு ராகு பணம் தருவார் என்றால், வெளிப்படையாக சொல்லக்கூடிய கௌரவமான வழிகளில் கேது பணத்தை தருவார். அதுபோலவே தோஷ அமைப்புகளிலும் ராகுவைப் போல கடுமையான கெடுபலங்களை கேது செய்வது இல்லை. உதாரணமாக, ஒரு கிரகத்தின் அருகில் மிக நெருக்கமாக செல்லும் ராகு அக்கிரகத்தின் அனைத்து கரகத்துவங்களையும் பறித்து தானே தன் தசை வரும்போது அந்த ஜாதகருக்கு அளிப்பார் என்பதை ஏற்கனவே ராகுவின் சூட்சங்களில் இதை நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். இதன் உண்மையான அர்த்தம் என்னவெனில், ராகுவுடன் மிக நெருக்கமாக இணையும் கிரகம் முழுமையாக ராகுவிடம் சரணடைந்து வலிமை இழக்கும் என்பதுதான். இதுபோன்ற வலுக்கட்டாயமாக பறிக்கும் வேலையையும் மற்ற கிரகத்தை ஆக்கிரமிக்கும் வேலைகளையும் கேது செய்வது இல்லை. கேதுவுடன் மிக நெருக்கமாக இணையும் ஒரு கிரகம் ஒருபோதும் தனது சக்திகளை முழுக்க இழப்பது இல்லை. தன்னுடைய செயல்பாடுகளை யாதற்கும் தலைமை தரும் வலிமை அந்த கிரகத்திற்கு இருக்கவே செய்யும். ராகு என்பது ஆழமான ஒளி புக முடியாத, எதையும் பார்க்க முடியாத ஒரு இருட்டு என்பதால் அதனுடன் இணையும் ஒரு கிரகத்தின் ஒளி வெளியே தெரிய முடியாது. ராகுவிடமிருந்து அந்த கிரகத்தின் ஒளி தப்பித்து அந்த மனிதனுக்கு நன்மைகளையோ தீமைகளையோ செய்ய முடியாது. ஆனால் கேது என்பது ஆழமற்ற நம் ஊடுருவி பார்க்கக்கூடிய மேலோட்டமான இருட்டு என்பதால் கேதுவுடன் இணையும் ஒரு கிரகத்தின் சுய ஒளி ஓரளவு உயிர்ப்புடனும் தாக்குப்பிடிக்கும் திறனுடனும் இருக்கும். முழுக்க முழுக்க அந்த கிரகத்தின் ஒளி கேதுவுக்குள் அமிழ்ந்து விடுவதில்லை, மறைந்து விடுவதில்லை. எனவே கேதுவுடன் இணையும் ஒரு கிரகத்திற்கு நன்மை தீமைகளை செய்யும் தகுதி இருக்கும். தான் அமரும் பாவத்தை கெடுத்து பலன்களை ராகு செய்வதைப் போல இருக்கும் வீட்டை கேது கெடுப்பது இல்லை. அமரும் வீட்டை பலவீனமாக்கும் அளவிற்கு அதிகமான பாவத்தன்மையும் கேதுவிற்கு கிடையாது. ஆகவே திருமணம் மற்றும் புத்திர தோஷங்களை கொடுக்கக்கூடிய 2, 5, 7, 8ஆம் இடங்களில் ராகு இருப்பது போன்று கேது கெடுதல் பலன்களை செய்வது இல்லை. ஆயினும் கேது ஒரு பாவக்கிரகம் எனும் அடிப்படையில் மேற்கண்ட பாவங்களில் கேது இருப்பது நல்ல நிலை அல்ல. ராகுவைப் போல ஒரு கடுமையான தோஷத்தை கேதுவால் தர இயலாது என்ற அர்த்தத்தில் மட்டுமே இது சொல்லப்படுகிறது. நமது மூல நூல்களில் செவ்வாயைப் போல கேது பலன் தருபவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன்படி செவ்வாய் யோகம் தரும் லக்கணங்களான கடகம், சிம்மம், தனுசு, மீனம் ஆகிய சூரிய சந்திர குருவின் லக்கணங்களுக்கு சுப சூட்சுமங்களுடன் லக்கண சுபர்களுடன் தொடர்பு இருக்கும் நிலையில் கேது மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். அதேபோல் செவ்வாயின் லக்கணங்களான மேச விருச்சிகம் ஆகிய இரண்டிற்கும் லக்கணாதிபதி போல செயல்பட்டு நன்மைகளை மட்டுமே கேது செய்வார். கடுமையான நிலைகளில் லக்கணத்தின் 6, 8 குடையவர்களுடன் 6, 8 குடையவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டு மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது மட்டுமே மேற்கண்ட 6 லக்கணங்களுக்கும் கேது சாதகமற்ற பலன்களை தருவார். லக்கணத்தின் 6, 8க்கு உடையவர்களிடம் தொடர்பு ஏற்பட்டு மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது மட்டுமே மேற்கண்ட 6 லக்கணங்களுக்கும் கேது சாதகமற்ற பலனை தருவார். கேதுவிற்கு விருச்சகம், கன்னி, கும்பம் ஆகியவை நன்மைகளை தரும் இடங்கள் என்று ஏற்கனவே சொல்லியுள்ளோம். சில மூல நூல்களில் மேசம் முதல் கன்னி வரையிலான 6 இடங்களில் இருக்கும் ராகு நன்மைகளை செய்வார் என்றும், துலாம் முதல் மீனம் வரையிலான 6 பாவங்களில் இருக்கும் கேது நன்மைகளை செய்வார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் சூட்சமம் என்னவெனில், ராகு கேதுக்கள் இரண்டும் தனித்தனி கிரகங்களாக குறிப்பிடப்பட்டாலும் அடிப்படையில் இவை இரண்டும் ஒன்றுதான். ஒரே உடலும் உயிரும் கொண்டவைதான். சந்திரனின் நிழலால் உண்டாகும் இவற்றின் வளையம் போன்ற சுற்றுப்பாதை வடபாதி தென்பாதி என இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டு ஒன்று ராகுவாகவும் இன்னொன்று கேதுவாகவும் நமக்கு.